Friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி cornflour halwa, Bombay அல்வான்னு சொல்லுவாங்க. இது நம்ம பதினஞ்சு நிமிஷத்தில் செய்திடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கண்ணாடி போல் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் அளந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுக்கோமோ அதே கப்பில் தான் எல்லாமே எடுக்கணும். பாருங்கள், இதில் நான் ஒரு கப்பு தண்ணி விட்டு அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிடுங்க முதல்ல. அது கூட ரெண்டாவது ஒரு கப்பு தண்ணி விட்டு அதையும் நல்லா கரைச்சி வச்சுக்கிடுங்க. மொத்தம் இந்த மாவுக்கு க கரைச்சி வைக்கிறதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வேணும். பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சுடுங்க. இப்போ நான் இதே கப்பில் தான் ஒன்றரை கப்பு சீனி, அரை கப்பு கேரமல் காய்க்கியிருக்கோம், ஒரு கப்பு சீனி நம்ம அல்வா கிண்டு இருக்கோம். இதில் நம்ம ஒரு கால் கப்பு நெய் பாருங்கள், அரை கப்பு சீனியும் போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம கேரமல் காய்க்கிறதுக்கு அதை அடுப்பில் இருக்கட்டு. பாருங்கள், இப்போ நம்ம அல்வா கிண்ட பாத்திரத்தில் ஒரு கப்பு சீனியும் போட்டு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இதையும் அடுப்பில் தூக்கி வச்சுருங்க. முதல்ல கேரமலை பாருங்கள், கேரமல் நல்லா கரைஞ்சி வந்துட்டு அதை அடுத்த சைடில் மாற்றிக்கிட்டு இப்போ நம்ம அல்வா கிண்ட பாத்திரத்தில் இருக்க சீனியை நல்லா கிளறி விட்டு கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இப்போ கரமலை பாருங்கள், கரமல் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வரும், நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள், இப்படி அடுப்பை மீ ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு கிளறணும். ஒரு டீஸ்பூன் நெய்யை விட்டு கிளறிடுங்க, அப்படின்னா தான் கெட்டி படாது. பாருங்கள், இப்போது நம்ம இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க சீனி தண்ணியில் இதை விட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, நல்லா பொங்கி வரும். பாருங்கள், மேலே மேலே தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுங்க. எல்லாம் விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா இதுக்கு பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம், கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். பாருங்கள், இப்படியே நல்லா நுரைச்சி வரணும். இந்த நம்ம கேரமல் வந்து இந்த அல்வாவுக்கு நல்ல கலரை கொடுக்கும். நம்ம கலர் எதுவும் உபயோகப்படுத்த போகிறதில்ல. நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நல்லா கைவிட் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. ரெண்டே நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா கெட்டி பட்டுரும். இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுருங்க, அது பதிவாகலை. பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாக வந்துட்டு அஞ்சு நிமிஷம்தான் முதல்ல கெட்டியாக வர்றதுக்கு. பாருங்கள், இந்த நெய் அவ்வளோ வெளில இழுத்த உடனே ரெண்டாவது நெய் விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கிளறி விடணும். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விடுங்க. விட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. எல்லா நெய்யும் உள்ளே இழுத்து வரணும். அதுக்கு பிறகு தான் விடணும். நல்லா இழுத்து அந்த பிறகு கொஞ்சம் வெளியே பிரிஞ்சு வரும் நெய். அந்த நேரத்தில் நம்ம முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல் தான், பொடியாக கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பை போட்டு நல்லா கிளறி விடுங்க.
பாருங்க, நல்லா இது வந்தாச்சு. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு இந்த சட்டியில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த நேரத்தில் மீதி இருக்க நெய்யை விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ அல்வா பதத்தில் வந்துட்டு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிய பாத்திரத்தில் விட்டுருவோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக விழுவு கண்ணாடி அழகா. பாருங்கள், இதை ஒரு ஸ்டீ ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. விட்டு ஒரு அரை மணிக்கூர் நல்லா ஆறட்டு. ஆறின பிறகு நம்ம பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஆறியாச்சு. நல்லா அடியில் வர ஆறி இருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் கட் பண்ணதுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா ஆறி இருக்குது, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிடுவோம், ஒரு பிளேட்டில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பக்குவமாக வந்திருக்கு. பாருங்கள், பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா டேஸ்டியாட்டம் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.